நல்லதை நானும் சொல்வேன் என்ற தலைப்பின் மூலமாக ஒரு உண்மை சம்பவம். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு தயக்கமாக இருக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஒருத்தரை சந்தித்தேன். அவங்க வந்து ஒரு 25-30 வயசுக்குள்ள பெண்மணி. அவங்க சொன்னாங்க, சார் எனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு ஒரு குழந்தை இருக்கிறான் 10 வயசில், ஹஸ்பண்ட் இல்லை சார், நானும் அம்மா அந்த குழந்தை தனியாக தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வேலைக்கு போனேன். அங்கே ஒருத்தருடைய தொடர்பு கிடைச்சிது. ரெண்டு பேருமே ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிச்சு. அவங்க அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுகிறாங்க, அவங்க குறைகளை சொல்கிறாங்க, அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்கிறாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்கிறாங்க. வயசான அம்மா, ஆனால் சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. அது பெரிய மாளிகை மாடையெல்லாம் கிடையாது, சாதாரணமாக ஒரு வீடு, நாங்கள் தங்குறதுக்கு வாழறதுக்கான ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் அம்மாவும் என் குழந்தையும் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ சொந்த வீடு இருக்கவே இதை வச்சு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கிட்டே நல்ல மனசு இருக்குது, அதனால் உங்களை நம்புகிறேன். அவரும் வந்து இவங்களை வந்து ரொம்ப ஒரு பெரிய நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. நிச்சயமாக நான் உங்களை வந்து காப்பாற்றுவேன், உங்களுக்கு துணையாக இருப்பேன், உங்கள் குழந்தைய என் குழந்தையாக பார்த்துக்குவேன், உங்கள் அம்மாவை என் அம்மாவாக பார்த்துக்குவேன், உங்களை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்பிக்கை கொடுக்குறாரு. அவங்க அம்மா கிட்ட சொல்லி அம்மா கிட்டேயும் பர்மிஷன் வாங்கிக்கிறாங்க. பையன்கிட்டயும் சொல்கிறாங்க, அந்த பிள்ளைகிட்டையும், 10 வயசு தான் அந்த குழந்தை. அவன் சொல்கிறான், அம்மா என்னை பற்றி நீ கவலைப்படாத, நான் ஆம்பளை பிள்ளை, என்னை ஏதோ ஒரு ஹாஸ்டலில் படிக்க வச்சிரு, தங்க என்னை சேர்த்துரு, என்னை படிக்க வச்சிருமா, சரி அவர் எனக்கு அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அதை அவங்க அம்மா கிட்ட அவங்க ஆலோசனை கேட்குறாங்க. அவங்க அம்மாவும் சரி அவனை நம்ம பாதுகாப்புலேயே வந்து நம்ம ஹாஸ்டலில் சேர்ப்போம் நம்ம மதத்து மூலியமாகவே அப்படின்னு அவங்க அந்த பிள்ளைய வந்து ஹாஸ்டலில் சேர்த்துடுறாங்க. அவங்க அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால் அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இரண்டாவது முறை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வாழ்க்கை ஓடுது, கொஞ்சம் சந்தோஷம் திரும்புது அவங்க வாழ்க்கை. அவர் இந்த வீட்டை நம்ம விற்றுடலாம், இந்த வீடு வந்து அவங்க பேரில் இருக்குது, அவங்க அம்மா பேரில் இருக்குது, விற்றுட்டு நம்ம வேறு இடத்துல போய் வீடு வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கலாம், வீடு வாங்கி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே வந்து கல்யாணம் ஆனத்துல ஒரு 2-3 மாதத்துலேயே இந்த வீட்டு மேலே வந்து அவருக்கு பெரிய கண்ணு இருந்துக்கு, அந்த வீட்டை விற்றுட்டு காசு ஆக்கணும்னு நினச்சிருக்காரு. இது அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க வேண்டாமா, இப்போ வந்து ஒரு இடத்துல வீடை விற்றுட்டு நம்ம திரும்ப ஒரு இடத்துல போய் வீடு வாங்கி கட்டி அதில் பல கஷ்டங்கள் வரும், அதன் மூலிமா நம்ம வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிடும், இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருப்போம், நமக்கு எதுக்கு வேற, சம்பாரித்து நமக்கான பணம் கையில் இருந்துக்கிட்டு ஒரு இடம் வாங்கிக்கிட்டு சொந்த இடமா ஒன்று வாங்கிட்டு அப்புறம் வீடை விற்று கூட அங்கே போய் கட்டிக்கலாம், முதல்ல இடத்த வாங்க சொல்ல அவரை, அப்புறம் இந்த வீடை விற்று கூட கட்டிக்கலாம், இல்லைன்னா வீடு விற்க வேணாம், இந்த வீட்டில் இருக்கலாம்.
அவங்க அம்மா வந்து மகக்கிட்ட சொல்கிறாங்க. மகள் ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்லும்போது அவர் கோவப்படுறாரு.
அவர் அந்த வீடு மேலேயே குறியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க வீடு எல்லாம் முடியாது, விற்க முடியாதுன்னு சொன்னதுனால, அப்போது நீ என் பேச்சை கேட்க மாட்டேன்ற, நீ அப்போ நான் உன் கூட இருக்க மாட்டேன், நான் பிரிஞ்சு போயிடுறேன், நீ பிரிஞ்சு போயிடுன்னு சொல்லி அவர் அவங்கள விட்டு விலகி போயிட்டுருக்காரு. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? பல ஆசைகளை பல பேர் காட்டுறாங்க, பல நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அவங்க நம்ம பக்கத்தில் வரும்போது தான் அவங்களுடைய சுயரூபம் நமக்கு தெரியுது. இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களையும் ஏமாற்ற நினச்சிருக்காரு. குறிக்கோளாக இருந்து வீட்டை விற்று எப்படியாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற அதே குறிக்கோளில் அதையே மீண்டும் மீண்டும் சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து விலகி போயிட்டார். இப்போ பாருங்கள், அவங்க வாழ்க்கையும் இழந்து ஏற்கனவே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இருந்திருக்கா, இன்னொரு கஷ்டம் இன்னொரு சுமை அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வலிகளோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு மூலிமா ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. அவங்க வேறு எந்த விதமும் எங்ககிட்ட கேட்கல. நான் என் சொந்த காலில் நிற்கணும், இனிமேல் யாரையும் நம்ப மாட்டேன், நம்பக்கூடாது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பல பேர் பல விதங்களில் இருக்கிறாங்க, பல ரூபங்களில் வராங்க, நம்பிக்கை கொடுக்குறாங்க, பல துரோகம் செய்கிறாங்க. நம்மளால் யாரையுமே புரிஞ்சிக்க முடியல, தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. இப்படியாப்பட்டவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும், உதவணும் என்பதற்காகத்தான் இந்த RS leadership YouTube சேனலை ஆரம்பிச்சிருக்கிற. இதன் வழியாக அவர்களுக்கு எங்களால் உதவ முடியும், நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க முடியும். எங்களோடு ஒன்றிணைந்து செயல்பட நினைப்பவர்கள் வாருங்கள். இதை போன்ற கருத்துக்கள் உங்களிடமும் இருக்கும், நீங்களும் பலரிடம் கேட்டிருக்கலாம், ஒரு கருத்தாக பதிவு செய்யலாம். இதைத்தான் நாம் வரவேற்கிறோம். நன்றி.